இருக்கிற திமிர் என்ன? உலகத்தில் எந்த இனமும் பெறாத தலைவனை நான் பெற்றிருக்கிறேன். 30 ஆண்டுகளாக பொழுதுபோக்கு களத்தில் இருந்தவனை நீ தலைவனாக இருக்கிறாய். 35 ஆண்டுகளாக என் இன விடுதலை களத்தில், போராட்ட களத்தில், போர்க்களத்தில் நின்றவனை நான் தலைவனாக ஏற்றிருக்கிறேன். யார் சிறந்தவன்? களத்தில் மோதிப்பா, களத்தில் கோமாளி தலைவனா, என் உயிர் தலைவன், போராளி எங்களுக்கு தலைவனா? இது ரெண்டு தான். நீ யாரை ஏற்கிறாய்? யாரை ஏற்கிறாய்? 30 ஆண்டுகளாக பொழுதுபோக்கு களத்தில் நின்றவரையா? 35 ஆண்டுகளாக உன் இன விடுதலைக்கு போராட்ட களத்தில், போர்க்களத்தில் நின்றவனையா? யார்? யார்? மகிழ்க்க கோமாளியா, மண்ணின் விடுதலைக்கு நின்ற போராளியா? யார் பக்கம் நிற்கப் போகிறாய்? நான் உனக்கு தலைவன் அல்ல, அந்த தலைவனின் தம்பி, அவன் மகன். நான் உனக்கு முன்பு நிற்கிறேன். ஏன்? இந்த பணி எனக்கு ஒப்படைக்கப்பட்டதால் முன்பு நிற்கிறேன், அவ்வளவுதான். நான் என் இனத்தின் விடுதலைக்கு தன்னலமற்று உண்மையும் நேர்மையுமாக நிற்கப் போகிற எண்ணற்ற தளபதிகளை உருவாக்குகிற முதன்மை தொண்டன், முதன்மை தளபதி, ஒரு பயிற்சியாளர், அவ்வளவுதான். நாம் தமிழர் கட்சி, அதற்கு மட்டும் தலைவன் அல்ல பிரபாகரன். உலகெங்கும் பரவி வாழக்கூடிய 13 கோடி தமிழ் தேசிய மக்களின் தலைவன். என்னரும் தம்பி தங்கைகளே, இந்த கொடி நாம் தமிழர் கட்சி கொடி என்று எண்ணாதே. இல்லை, நம் பரம்பரை கொடியடா. நம் பாட்டன் கரிகாலனும் அருண்மொழி சோழனும் அவன் மகன் அரசேந்திரன் ஏந்திய கொடியடா. தலைவரே பேசியிருக்கிறார், வச்சிருக்கேன் படத்துல பார். என்னிடத்தில் சொன்னது, பாண்டியன் கொடியை ஏந்தி இருக்கலாம், மீனை சேரனின் வில்லம்பை ஏந்தி இருக்கலாம். ஏன் புலிக்கொடியை தேர்வு செய்தேன்? அவன்தான் உலகம் முழுமைக்கும் வென்று தமிழர்களுக்கு பேரரசை நிறுவினான். அந்த கொடியை நமக்கான கொடியாக எடுக்க வேண்டும் என்று எடுத்தேன். ஒரு திருத்தம், அது எதிரிக்கு உடம்பை காட்டிக்கொண்டு பக்கவாட்டில் பாய்ந்தது. நான் விடுதலைக்கு பாய்வதால் நேராக பாய வைத்தேன். அதை மட்டும் திருத்திக் கொண்டேன் என்கிறார். என்னிடத்தில் சொன்னது, தம்பி, உலகெங்கும் தமிழனுக்கு ஒரே கொடியாக இருக்க வேண்டும், அது புலிக்கொடியாக இருக்க வேண்டும் என்று சொன்னார்.